மலபார் கோல்டோட அட்சய திருதி ஆஃபர் தான் பார்க்க போறோம். அட்சய திருதி வந்து May 10 start ஆகுது. மார்னிங் வந்துட்டு 4:70 கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லா எடுக்காம இருக்க போதுன்னா குறைய போறது கிடையாது. ஏன்னா இது இன்டர்நேஷனல் லெவல், வேர்ல்டு லெவல்ல வந்துட்டு இதோட மதிப்பு அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு நீங்க வாங்கல நீங்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மலபார் கோல்டோட அட்சய திருதி ஆஃபர் தான் பார்க்க போறோம். அட்சய திருதி வந்து May 10 start ஆகுது. மார்னிங் வந்துட்டு 4:17க்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் May 11 வந்துட்டு 2:50க்கு முடியுது. ஸோ அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். நகை தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்க முடியாதவங்க வெள்ளியில ஏதாச்சும் ஒண்ணு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வெள்ளிலையும் வாங்க முடியாதவங்க அன்னைக்கு நாள்ல வந்துட்டு மார்னிங் வந்து கல்லுப்பு வாங்கி வச்சு சாமியை கும்பிட்டு வழிபடுங்க. அன்னைக்கு வந்துட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவு செய்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கோல்டு ரேட் ஒவ்வொரு நாளும் அதிகமா ஆகிட்டு இருக்கு. ஸோ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்களே பாருங்க. ஏன் சொல்றேன்னா தங்கமே வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்றீங்க. அது வந்து தேவை கிடையாது, நம்மளாம் போய் அதை வாங்குறதுனாலதான் அதோட மதிப்பு கூடுதுன்னு சொல்றீங்க. இதே எண்ணத்துல எத்தனை பேர் இருப்பாங்க சொல்லுங்க. இப்ப நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எல்லாரும் அந்த மாதிரி இருப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது. சோ அதை வாங்குறதுக்கான ஆள்கள் வந்து அதிகமாயிருச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு என்ன சொல்ற முதலீடா நினைச்சிட்டாங்க. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணாலும் அதை விட தங்கத்துல போடுறதுதான் அதிகமான லாபம் தெரிஞ்சு போச்சு. அதனால இப்ப எல்லாருமே தங்கத்துல போடுறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்க்ளூடிங் பாத்தீங்கன்னா சைனாக்காரவங்களாம் தங்கத்து மேல இன்ட்ரெஸ்டே இருக்காதவங்க, ஆனா இப்ப வந்து தங்கத்துல அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. சோ அந்த அளவு வந்துட்டு பாத்தீங்கன்னா தங்கத்தோட மதிப்பு அதிகமாயிட்டு இருக்கு. பணத்தோட மதிப்பு அதிகமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. தங்கத்தோட மதிப்பு தான் அதிகம். ஏன்னா பணம் பணமா தான் இருக்கும். 1 லட்ச ரூபாய் வச்சிருக்கீங்கன்னா 1 இயர் கழிச்சு அது 1 லட்ச ரூபாய் தான் இருக்கும். அதே 1 லட்ச ரூபாய்க்கு நீங்க தங்கம் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா 1 இயர் கழிச்சு அது 1.5 லட்சமா மாறி இருக்கும். சோ அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தோட மதிப்பு அதிகமா இருக்கா தங்கத்தோட மதிப்பு அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தங்கத்தோட மதிப்பு தான் அதிகமா இருக்கும். அதுலயே நீங்க வந்துட்டு ஒரு காரை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கார் 5 லட்சம் போட்டு வாங்குறீங்க. அதை வந்துட்டு ஒரு 1 இயர் கழிச்சு நீங்க சேல்ஸ் பண்றீங்கன்னா அது 5 லட்சத்துக்கு எடுத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு அது பழைய காரா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 4 லட்சம், 4.5 லட்சம், 3 லட்சம் அந்த ரேஞ்சில தான் அந்த காரை வந்து எடுத்துப்பாங்க. சோ எப்பயுமே வந்துட்டு தங்கத்தோட மதிப்பு ரொம்பவே அதிகமாயிட்டே தான் இருக்கும். அது குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ நம்ம வந்துட்டு அது அதிகமாகுதா குறையுதா அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு நம்மளால எவ்வளவு சேவ் பண்ண முடியும், நம்ம போடுற சீட்டுக்கு எவ்வளவு தங்கம் வாங்க முடியும், அதை மட்டும் பாருங்க போதும். அது சேர்ந்தாலே அதுக்கும் மதிப்பு அதிகம் தான். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் போன வருஷம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டேன்னா 1 இயர்ல வந்துட்டு எனக்கு கிடைக்கிறது வந்துட்டு 20 கிராம் கிடைக்கும். ஆனா இந்த வருஷம் நான் 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டேன்னா எனக்கு 18 கிராம் 19 கிராம் தான் கிடைக்கும். ஏன்னா 1 கிராம் கிட்ட 1.5 கிராம் கிட்ட எனக்கு லாஸ் ஆகதான் செய்யும். ஏன்னா கோல்டு ரேட் அதிகமாயிருச்சு. பட் பரவாயில்ல, எனக்கு இது லாபம் தான் அப்படிதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு ஐயோ 1 கிராம் அப்படியெல்லாம் பார்த்தா பழைய காலத்துக்காரவங்களாம் ஒரு சவரனே 5000 ரூபாய்க்கு வாங்கின காலம்லாம் இருக்கு. அதுதான் மைண்ட்ல வச்சுட்டு அவங்க இன்னைக்கு தங்கம் வாங்க முடியாது. அன்னைக்கு அவங்க ஒரு சவரனை வந்துட்டு 5000 ரூபாய்க்கு வாங்கும்போது அவங்க நினைச்சிருப்பாங்க, நம்ம வந்து ஒரு சவரனை 300 ரூபாய்க்கு தானே நம்ம அம்மா அப்பா எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்க வாங்கும்போது ஒரு சவரன் 5000 ரூபாய் இருந்துச்சு. சோ இன்னைக்கு நம்ம ஒரு சவரன் வாங்கும்போது 60,000 ஆயிடுச்சு. சோ இதெல்லாம் நம்ம மைண்ட்ல வச்சுட்டே இருக்கக்கூடாதுங்க. நான் ஏன் இவ்வளவு தூரம் தெளிவா சொல்றேன்னா, கோல்டு ரேட்டு கண்டிப்பா இதை விட அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். நமக்கு கோல்டு வந்து கொஞ்சம் அமௌண்ட் குறைஞ்சிருக்கும் அப்ப எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த அட்சய திருதியை யூஸ் பண்ணிக்கோங்க. அது நிறைய கடைகள் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அதை யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பா தாராளமா இப்ப கையில அமௌண்ட் வச்சிருக்கவங்க, சீட்டு போட்டிருக்கவங்க, ஜுவல்லரியா வச்சுட்டு பழைய ஜுவல்லரியை கொடுத்துட்டு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பழைய ஜுவல்லரி போட்டாலும் சில கடைகள்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. புதுசா போய் நகை எடுக்க போறீங்கனாலும் ஆஃபர் போட்டிருக்காங்க. கோல்டு காயின் எடுக்க போறீங்கனாலும் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஃபர் வந்து இந்த அட்சய திருதிக்கு போட்டிருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டா எடுத்துக்கலாம். முடிச்சு கோல்டு ரேட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணவே கூடாது. அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அந்த அளவு பீக்ல போயிட்டு இருக்கு. 1 கிராம் வந்துட்டு 10,000 ரூபாய் ரீச் பண்றதுக்கு இந்த வருஷம் இயர் எண்டுக்குள்ள வருமா. ஸோ இதுதான் வந்துட்டு வல்லுநர்கள் சொன்னது. நான் ஏன் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன்னா, நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்றீங்க, நீங்க தங்கத்து மேல அதிகமா இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க, தங்கத்தை பத்தி அதிகமா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒரு ஆளு ஸ்ட்ரைக் பண்றதுனால, நான் ஒரு ஆளு தங்கம் எடுக்காம இருக்கிறதுனால கண்டிப்பா தங்க ரேட்டு குறையுமான்னு கேட்டீங்கன்னா குறைய போறது கிடையாது. அதே இந்த மதுரையில ஃபுல்லா இருக்கிறவங்களே எடுக்காம ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னா குறைய போறது கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லா எடுக்காம இருக்க போதுன்னா குறைய போறது கிடையாது. ஏன்னா இது இன்டர்நேஷனல் லெவல், வேர்ல்டு லெவல்ல வந்துட்டு இதோட மதிப்பு அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு நீங்க வாங்கல நீங்க வாங்கலன்றனால குறைய போறதே கிடையாதுங்க. இதை நீங்க நல்ல மைண்ட்ல எடுத்துக்கோங்க. இது வந்து வேர்ல்டுலேயே வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு பொருளாயிடுச்சு. ஸோ அதனால வந்துட்டு தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க ஃபியூச்சர்ல கண்டிப்பா டாப்ல இருப்பாங்க. டாப்ல இல்லைனாலும் நம்ம ஒரு லெவல்ல ஸ்டெடியா நிற்போம். ஸோ அதனால தான் நான் சொல்றேன், கோல்டு ரேட்டை பத்தி நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. அது அது பாட்டு போயிட்டே இருக்கட்டும். நம்ம நம்ம வேலையை சேவிங்ஸா நம்ம பாட்டு பண்ணிட்டு இருப்போம். இன்னைக்கு நீங்க 1000 ரூபாய் சீட்டு போட்டிருக்கீங்களா, கோல்டு ரேட் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்க 2000 ரூபாய் சீட்டு போட போறது கிடையாது. அதே 1000 ரூபாய் சீட்டு தானே. உங்களுக்கு அதுக்குள்ள எவ்வளவு தங்கம் கிடைக்குதோ அதுவே நமக்கு போதும். அந்த தங்கத்தோட மதிப்பு வந்துட்டு அதிகமாக தான் கிடைக்க போகுது. அதிகமாக அதிகமாக நமக்கு வந்துட்டு அந்த தங்கத்தோட வேல்யூ வந்துட்டு அதிகமாக தான் போகுது. ஸோ அதனால வந்துட்டு நீங்க வந்து 1000 ரூபாய்க்கு எவ்வளவு தங்கம் கிடைக்குதோ அதை நம்ம சேவ் பண்ணிப்போம். அப்படிதான் இப்போ நான் மைண்ட் செட் ஆயிடுச்சேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மெயினா வந்துட்டு சிறுக சிறுக சேமிக்கணும், ரொம்ப கம்மியாக சேமிக்கணுன்றவங்களுக்கு தான் நான் சொன்ன மாதிரி டிஜிகோல்ட் ஆப் இருக்கு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி ஓப்பன் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் இருந்துகிட்டே ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் இருந்து டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு சம் மில்லிகிராம்ஸ் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த இதில் வந்து மலபார் கோல்டோட அட்சய தேதி ஆஃபர் என்னன்னு பார்த்துடலாம். கோல்டு ஜுவல்லரி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற நகை வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சவரன் எடுக்கிறீங்க, அந்த நகையோட வேஸ்டேஜ் வந்துட்டு ஒரு 18% இருக்குன்னா அந்த 18%க்கு 25% ஆஃபர் கொடுக்குறாங்க. அதாவது வேஸ்டேஜுக்கு 25% ஆஃபர் கொடுக்குறாங்க. அதே சேம் தான் டைமண்ட்க்கும். நீங்க எடுக்கிற டைமண்ட்க்கு ஒரு 18% இருக்கு அப்படின்னா, இல்ல 20% சம்திங் எவ்வளோ வேணாலும் இருந்துட்டு போது, அந்த வேஸ்டேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா 25% ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ ஒன்லி இந்த ஆஃபர் மட்டும்தான் மலபார்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக வந்துட்டு கோல்டு காயின் அந்த மாதிரி இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. 1% அந்த மாதிரி சொல்லிட்டு சம்திங் ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா மலபார் ஜுவல்லரியோட அட்சய திருதியை ஆஃபர். ரொம்ப பெரிய ஆஃபர்லாம் கிடையாது. ஸோ ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்க்குற ஆஃபர் பார்த்தீங்கன்னா மெயினான ஆஃபர் வந்துட்டு கோல்டு காயினுக்கு எதான் ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து 100ல ஒரு 50% வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி எடுப்பாங்க, 50% வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் தான். மேக்ஸிமம் சொல்லணும்னா ஒரு 70% பேர் கோல்டு காயின் தான் எடுப்பாங்க. அன்னைக்கு அட்சய திருதிக்கு 1 கிராம் கோல்டு காயின் எடுத்தாலே போதும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கோல்டு காயின் ஆஃபரே இங்கே வந்து கொடுக்கல. எனக்குமே ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு. மேபி இனிமேல் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் இந்த ரெண்டு ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மலபாரோட ஆஃபர் இதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மெயினாக நான் கோல்டு ரேட்டை வந்து ஒரு ஒரு அனலைஸ் பண்ணி இந்த ஒன் வீக்ல எடுத்ததை நான் சொல்றேன். ஸோ ஒன் வீக் பிஃபோர் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 6800 சில்லற இருந்துச்சு. அதுவே வந்துட்டு பாத்தீங்கன்னா நேத்துக்கு வந்து மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. அன்னைக்கு வந்து கோல்டு ரேட் வந்து 6555ஆ இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஓகே, அட்சய தேதி வருதுப்பா, அதனால குறைச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சு இன்னும் கொஞ்சம் குறையும், இன்னும் கொஞ்சம் குறையும்னு நினைச்சேன். ஆனா என்னோட லக்கு, நேற்று நான் வந்துட்டு டிஜிகோல்டு ஆப்ல சம் அமௌண்ட் வந்து போட்டு வச்சிட்டேன். ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. திடீர்னு மார்னிங் பாக்குறேன் 6625, 100 ருபீஸ்க்கு வந்துட்டு கூடிருச்சு. அட பாவிகளா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. 100ஓ இல்லை கம்மியாவோ, ஆனால் சம் அமௌண்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நான் குறையும்னு நினைச்சேன், திரும்ப கூடிருச்சு. ஸோ அதனால நம்ம எதையுமே ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இன்னொரு விஷயம், அட்சய தேதியை ஒட்டி கோல்டு ரேட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா அமௌண்ட் வச்சிருக்கவங்க வெயிட் பண்ணி அட்சய திருதிக்கு கோல்டு ரேட் குறைஞ்சுன்னா நகை சீட்டு கட்டுறவங்க கட்டிருங்க. இல்ல நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துருங்க. மிஸ் பண்ணாதீங்க. அட்சய திருதியை வந்து முடிஞ்ச உடனே கண்டிப்பா பீக்குக்கு போகும். ஸோ அதனால வந்து கண்டிப்பா நீங்க வந்துட்டு இந்த அட்சய திருதிக்குள்ள அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி வாங்குறதையும் வாங்கிக்கோங்க. அட்சய திருதிக்குள்ள நகை ரேட் குறையும். அப்போ வந்து கண்டிப்பா நகை சீட்டையும் கட்டிடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. Thank you.